Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இட்லி பொடி ரெசிபி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். என்னதான் சட்னி சாம்பார் எது இருந்தாலுமே இந்த இட்லி பொடி போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இட்லி பொடி செய்யறதுக்கு பொருட்கள் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வறுத்துக்கலாம். ஒரு கடாயில ஒரு கப்பு அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ அதே அளவு உளுத்தம்பருப்பும் நீங்க எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒன்னாவே நான் வந்து வறுக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு அப்படி வறுக்க முடியாது அப்படின்னா நீங்க தனித்தனியாவே நீங்க வறுத்து எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு தனியா, கடலைப்பருப்பு தனியா, இந்த மாதிரி தனித்தனியா போட்டு வறுத்துக்கோங்க. எனக்கு இப்படி வறுத்து பழக்கம் இருக்கு அப்படிங்கிறதுனால நான் ஒன்னாவே சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு அந்த உளுந்தும் கடலைப்பருப்புமே ரெண்டுமே சேர்ந்து நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறம் தான் மற்ற பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கணும். ஏன்னா நம்ம எல்லாமே ஒரே டைம்ல சேர்த்தாலும் கரெக்டா இருக்காது. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தனியா வந்து எடுத்துக்கிறேன். முழு தனியா வந்து ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு கப்பு வந்து பருப்பு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு அரை கப்பு தனியா சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது நல்லா காரமா இருக்கக்கூடிய மிளகா அப்படிங்கிறதுனால நான் ஒரு பதினஞ்சு மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களோட காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வறுப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்ம நல்லா ஓரளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா தான் தனியா சேர்த்துருக்கோம். இப்போ தனியா சேர்த்து அது லைட்டா வறுபடும் போது நல்ல ஒரு வாசனை வந்து வரும். அதே மாதிரி நமக்கு அது கூடயே நம்ம மிளகா வத்தலையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியா வரும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ பருப்போட கலர் நல்லாவே மாறிடுச்சு. நல்லா செவக்க வறுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி தான் நமக்கு செவக்க வறுக்கணும். கருப்பாகிடக்கூடாது. கருத்துருச்சு அப்படின்னாலே அது வந்து கருகி போயிருச்சுன்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு, இல்லை அப்படின்னா நீங்க கருப்பு எள்ளு, எந்த எள்ளு வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வெள்ளை எள்ளு வந்து சேர்த்துக்கிறேன். எள்ளு சேர்த்ததுக்கு அப்புறமா இது நல்லாவே பொரிஞ்சு வரும். ஸோ அதுதான் இதோட தன்மை. நல்லா பொரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கூட கொஞ்சமா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி கருவேப்பிலை எனக்கு வந்து நல்லா காய வச்ச கருவேப்பிலை தான் சேர்த்துக்கிறேன். நீங்க ஃப்ரெஷ்ஷா சேர்க்குறீங்க அப்படின்னா அது நல்லாவே உங்களுக்கு எடுத்து அப்படி கையில கசக்குனீங்க அப்படின்னா நொறுங்கணும், அந்த அளவுக்கு கிறிஸ்பியா இருக்கணும். இது வந்து ஆல்ரெடி நமக்கு நல்லா காஞ்சு போய் தான் இருக்கு, ஆல்ரெடி கிறிஸ்பியா தான் இருக்கு. ஸோ இருந்தாலுமே அந்த கொஞ்சம் சூட்டில் நல்லா வறுபடட்டும் அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த பொடிக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டேன். சப்போஸ் தேவைப்பட்டா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு, பெருங்காய பொடி இது எல்லாமே சேர்த்துட்டு அந்த சூட்லேயே இருந்தால் போதும். அடுப்பு வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. மிளகா வத்தல் எல்லாமே நொறுங்கணும். அதே மாதிரி கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா கை வச்சு நீங்கள் கசக்குனீங்க அப்படின்னா நொறுங்கணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இதை அரைக்கணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை ரெண்டு மூணு பேட்சஸாக வந்து போட்டு மிக்சி கப்பில் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா என்னோட மிக்சி ரொம்ப சின்ன மிக்சி அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி தான் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். அதே மாதிரி ரொம்ப ஃபைன் பவுடராகவும் இருக்கக்கூடாது, ரொம்பையும் கரகரப்பாக இல்லாமல் மீடியமாக பார்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த இட்லி பொடியில் இன்னும் ரெண்டே ரெண்டு சீக்ரெட் இன்கிரியன்ஸ் வந்து இருக்கு. அதுதான் வந்து ஒன்று வந்து சாம்பார் தூள். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை, இல்லை அப்படின்னா வெல்லம், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க தாராளமாக. ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெண்டு சீக்ரெட்டான பொருட்களை நீங்கள் சேர்த்து இட்லி பொடி நீங்கள் அரைச்சி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு இனிப்பு சுத்தமாகவே பிடிக்காது அப்படிங்கிறவங்க இந்த விஷயத்த நீங்கள் அந்த வெல்லம் சேர்க்கறத மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் சாம்பார் தூள் வந்து கண்டிப்பாக சேருங்க. சேர்த்தீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இட்லி பொடியை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்பையும் ஃபைன் பவுடராக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பையும் குருணை குருணையாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அதனால இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான இட்லி பொடி வந்து ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.